கர்மா நம் வாழ்வின் அடித்தளம் எது? நம்மால் தப்பிக்க முடியாதது எது? நம் செயல்களின் விளைவுகள் எது? நம்மால் தவிர்க்க முடியாதது எது? விடாப்பிடியாக பின்தொடரும் சுழற்சி, விளக்க முடியா விதத்தில் இயங்குவது. மானிட துயரத்தின் அடிப்படை அது. மானிட கொடூரங்களின் முடிவற்ற பட்டியல் அது. நல்லவராயினும் மோசமான விஷயங்களையும் நல் கொடூரர்களுக்கு அதிர்ஷ்டம் கொடுப்பது தற்செயலல்ல, ஆழமாக ஆராய்ந்திடு. தடுத்து ஓடி ஒளிய முடியா கர்மாவே. உயிர் வாழ அடிப்படையே கர்மாதான். உயர்ந்து வாழ சாணக்கிய அறிவு தேவை. அறிவை உணர்த்தி உயர்த்துவது கர்மா. அன்றாட வாழ்வு நிலைத்திருப்பதே கர்மா. கர்மா வெகுமதியோ தண்டனையோ அல்ல. கர்மா தெய்வமோ சாத்தானோ அல்ல. கர்மா நன்மை தீமை பற்றியது அல்ல. கர்மா அவரவர் வாழ்வின் முழு பொறுப்பு.